கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அளப்பெரும் மார்க்கமாக இந்த தீனுல் இஸ்லாத்தை எப்படி படைத்திருக்கிறான் என்றால், இந்த தீனுல் இஸ்லாம் எதுவரை இந்த உலகத்திலே நிலைத்திருக்குமோ அதுவரை இந்த மார்க்கம் பல்வேறு விதமான எதிர்ப்புகளுக்கும், இந்த மார்க்கத்திற்கு எதிரான பல்வேறு விதமான சூழ்ச்சிகளுக்கும், அல்லது இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு எதிரான பல்வேறு விதமான அநியாயங்களுக்கும் அட்டுழியங்களுக்கும் இந்த மார்க்கம் ஆட்பட்டு கொண்டுதான் இருக்கும் என்ற நியதியில்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த தீனுல் இஸ்லாத்தையே உலகத்தில் அறிமுகப்படுத்தினான். அது மட்டுமல்ல, இந்த மார்க்கத்தை, இந்த தீனுல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அவர்கள் அநியாயங்களுக்கும் அட்டுழியங்களுக்கும் ஆட்படப்படும் பொழுதும், அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளும் அநியாயங்களும் நிறைவேற்றப்படும் பொழுதும், இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மூமின்கள், முத்தகைகள் இவர்களுடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையின் மூலமாக இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுகின்றான். அவர்கள் எவ்வளோ சூழ்ச்சி செய்வார்கள், எவ்வளோ அநியாயம் செய்வார்கள். அந்த சூழ்ச்சிகளை எதிர்கொள்ளக்கூடிய முஸ்லீம்கள், அந்த அநியாயங்களை எதிர்கொள்ளக்கூடிய முஸ்லீம்கள் தங்களுடைய மனநிலையை எப்படி ஆக்கிக்கொள்ள வேண்டும், தாங்கள் சைக்காலஜி ரீதியாக எப்படி தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பல இடங்களிலே சொல்வதை நாம் பார்க்கலாம். பல்வேறு இடங்களிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இது உங்களுக்கு மட்டுமல்ல, என்றைக்கு இந்த தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் அறிமுகப்படுத்தினானோ, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து என்றைக்கு இந்த அற்புதமான மார்க்கத்தை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அறி அறிமுகப்படுத்தினானோ அன்றிலிருந்தே ஏற்படக்கூடிய நியதி தான் இது, அன்றிலிருந்தே நடைமுறையில் உள்ள ஒரு காரியம்தான் இது. ஆகவே இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினராகிய உங்களுக்கு மட்டும் ஏற்பட்ட புதிய சோதனையோ புதிய வேதனையோ அல்லது புதிய புதிய அநியாயங்களோ அல்லது உங்களுக்கு எதிராக மட்டும் இழைக்கப்பட்ட புதிய சூழ்ச்சிகளோ அல்ல. மாறாக என்று இந்த தீனுல் இஸ்லாத்தை அல்லாஹ் இந்த உலகத்திற்கு அறி அறிமுகப்படுத்தினானோ அன்றிலிருந்தே ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நபிமார்கள் இந்த உலகத்திற்கு வந்த பொழுதும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அந்த நபிமார்களை ஏற்றுக்கொண்டவர்கள், நபிமார்களுடைய போதனையை ஏற்று அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இது போன்ற சிரமங்களும் கஷ்டங்களும் இன்னல்களும் இடையூறுகளும் ஏற்பட்டுத்தான் இருக்கின்றன என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல இடங்களிலே தன்னுடைய திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுவதை நாம் காணலாம்.
ஒரு இடத்துல ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அலிஃப் லாம் மீம் ஹஸிபன் நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன் வலகத் ஃபதன்னல்லதீன மின் கப்லிஹிம் ஃபலயஅலமன்னல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். அலிஃப் லாம் மீம் ஹஸிபன் நாஸ் அன் யுத்ரகு, என்ன இந்த மக்கள் நினைத்து கொண்டார்களா? நபியே இந்த மக்கள்கிட்ட கேளுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான், இந்த மக்கள்கிட்ட கேளுங்க. அதாவது மக்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுவது ஈமான் கொண்ட மக்களை, மூமினான மக்களை. மூமினான மக்களிடத்தில் கேளுங்கள். ஹசிபன் நாஸ், இந்த மூமினான மக்கள் எண்ணிக்கொண்டார்களா? அன் யுத்ரகு வஹும் லா யுஃப்தனூன், அவர்கள் ஹசிபன் நாஸ் அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா, நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொன்னவுடன் இவர்களை அப்படியே விட்டு விடுவோம். வஹும் லா யுஃப்தனூன், இவர்களுக்கு எந்த விதமான ஃபித்னாக்களோ எந்த விதமான குழப்பங்களோ எந்த விதமான இடையூறுகளோ இன்னல்களோ ஏற்படாது என்று நினைத்திருக்கிறார்களா? அப்படி அல்ல. வலக்கத் ஃபதன்னல்லதீன மின் கப்லிஹிம், இதற்கு முன் சென்ற சமுதாயத்தினர்கள், முன் சென்ற நபிமார்கள், அந்த நபிமார்களை அந்த மக்கள் ஏற்று, அந்த நபிமார் சொன்னதுபடி அல்லாஹ்வுடைய ஏகத்துவத்தை ஏற்று, நபியுடைய தூதுத்துவத்தை ஏற்று, மறுமையை நம்பி ஆகிரத்தை நம்பி அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி வாழ்ந்த மக்கள் எல்லாம் வலக்கத் ஃபதன்னல்லதீன மின் கப்லிஹிம், இதற்கு முன் சென்ற சமுதாயத்தினர்களும் இதைவிட மோசமான சூழ்நிலைகளுக்கும் சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் ஆட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்களுக்கு அந்த மாதிரி எந்த சோதனையும் வராது, எந்த வேதனையும் வராது, எந்த சூழ்ச்சியும் வராது என்று நினைத்துக் கொண்டார்களா? இல்லை நபியே, இவர்களுக்கு நீங்கள் சொல்லி வையுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சைக்காலஜி ரீதியாக நம்மை தயார்படுத்துகின்றான். நீங்கள் ஈமான் கொண்டதுனால நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் நினைக்காதீங்க. ஈமான் கொண்டதனால தான் உங்களுக்கு எக்கச்சக்கமான தொல்லைகளுக்கும் துயரங்களுக்கும் ஆட்படுத்தப்படுவீர்கள் என்பதை ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே பல இடங்களை சொல்லி காட்டுறான். பல இடங்களை சொல்லி காட்டுறான். இன்னொரு வசனத்தை சொல்லிதான், ஹம் ஹசிபத்துமன் ததுகுலுல் ஜன்னா, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவுடன் நேரா சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைச்சுக்கிறீங்களா? வலம்மா யாத்திக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தினருக்கு வந்ததை போன்ற கஷ்டங்களும் சோதனைகளும் வந்ததை போன்று உங்களுக்கும் சோதனை வராமல் கஷ்டம் வராமல் ஈஸியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைச்சிருக்கீங்களா? அது முடியாது. ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுறான். அப்ப இப்படி பல்வேறு காலகட்டங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் பொதுவாக ஒரு கொள்கையை பிரச்சாரம் செய்வதாக இருந்தால், ஒரு கொள்கையை மக்களிடத்தை அறிமுகப்படுத்துவதாக இருந்தால், இந்த கொள்கை கொள்கையை ஏற்றுக்கொண்டால் நீ சந்தோஷமா இருக்கலாம், நிம்மதியா இருக்கலாம், நீ வானலோகத்தில் உள்ள கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாரு, பூமியில உனக்கு நிம்மதி கிடைக்கும், நீ பரலோகத்துக்கு போகலாம், இப்படிலாம் பொய்யை சொல்லித்தான் பொதுவாக ஒரு கொள்கையை பிரச்சாரம் செய்வார்கள். உள்ளதை உள்ளபடி சொல்லி அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் நீ கஷ்டப்பட வேண்டியிருக்கும், நஷ்டப்பட வேண்டியிருக்கும், பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், சூழ்ச்சிகளுக்கு ஆட்பட வேண்டியிருக்கும் என்று எச்சரித்து இஸ்லாத்தை பரப்பக்கூடிய ஒரே ஒரு மார்க்கம் அல்லாஹ் தீன் இஸ்லாம் மட்டும்தான். இல்லைண்டா நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா நீ அப்படி இருப்ப, இப்படி இருப்ப, சொர்க்கத்தில் உனக்கு அது கிடைக்கும், உலகத்தில் நிம்மதியா இருப்ப, கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நீ அப்படி மேன்மை அடைஞ்சிருவே, உனக்கு பணம் காசு கொட்டும், தங்க வெள்ளி தலையில கொட்டும் என்றெல்லாம் பொய் பிரச்சாரம் செய்யாமல் உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய மார்க்கம் என்பதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெல்ல தெளிவாக சொல்றான், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களுக்கு சொல்லுங்கள், முஸ்லீமாக வாழக்கூடிய மக்களுக்கு சொல்லுங்கள், இவர்களுக்கு சோதனைகளும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் இன்னல்களும் இடையூறுகளும் இன்னும் இன்னும் வந்து கொண்டே இருக்கும் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக கியாமத் நாள் வரை வரக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் உணர்த்துகின்றான்.
அருமை சகோதரர்களே, இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய இந்த ஆறுதல்கள், இந்த தேறுதல்கள் அல்லது இந்த மோட்டிவேஷன், இதையெல்லாம் பார்க்கக்கூடிய முஸ்லிம்கள், படிக்கக்கூடிய முஸ்லிம்கள், அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எந்த சோதனைக்கும் நாங்கள் தயார், எந்த வேதனைக்கும் நாங்கள் தயார், எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளுக்கும் தயார், அந்த எங்களுடைய மனோரீதியாகவும் எங்களுடைய உடல் ரீதியாகவும் நாங்களும் தயாராக இருக்கின்றோம், எங்களுடைய ரப்பும் எங்களுக்கு உதவி செய்வான் என்ற அந்த நம்பிக்கை இருப்பதினால்தான் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்திற்கு எதிராக இவ்வளோ சூழ்ச்சிகள், இவ்வளோ அநியாயங்கள், மீடியாக்கள் மூலமாக இவ்வளோ அவதூறு பிரச்சாரங்கள் நாளுக்கு நாள் செய்யப்பட்டாலும் கூட அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணிக்கையும் மிக மிக அதிகமாகிக் கொண்டிருப்பதற்கு அடிப்படை காரணம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய உதவியும் அல்லாஹ் இந்த மக்களை மோட்டிவேட் செய்ததனால் ஏற்பட்ட விளைவு இது. அந்த அடிப்படையில் தான் இன்று உலகளாவிய முஸ்லிம்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஈமானில் உறுதியாக இருக்கின்றார்கள். இஸ்லாத்தை விட்டு ஒரு காலகட்டத்திலும் அவர்கள் இஸ்லாத்தில் வெளியேறுவதில்லை. இது அல்லாஹ் கொடுத்த மோட்டிவேட்டினுடைய விளைவு. இது அல்லாஹ்வுடைய உதவியும் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கின்றான். அதே நேரத்தில் முஸ்லீம்கள் இவ்வளவு உறுதியாக இருக்க இருக்க, சரி முஸ்லீம்கள் தான் இவ்வளவு உறுதியாக இருக்கிறாங்களே, நம்ம என்ன தொந்தரவு பண்ணாலும் அவங்க முஸ்லீம் இஸ்லாத்தை விடுற மாதிரி இல்லை, அவங்க என்ன சூழ்ச்சி பண்ணாலும் இஸ்லாத்தை விடுற மாதிரி இல்லை, அவனுக்கு எதிராக எத்தனை பிரச்சாரங்கள் செய்யப்பட்டாலும் தீவிரவாதின்னு சொன்னாலும் பயங்கரவாதின்னு சொன்னாலும் இன்னும் என்னென்ன சொன்னாலும் அவங்க இஸ்லாத்தை விடுற மாதிரி இல்லை, அதனால நாம் இவர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை விட்டுவிடலாம் என்று எதிரிகள் சூழ்ச்சிகளை நிறுத்துகிறார்களா என்றால் அதுவும் இல்லை. நாளுக்கு நாள் அவருடைய சூழ்ச்சி திட்டங்களும் அவர்களுடைய அநியாயங்களும் அட்டுழியங்களும் மேலும் மேலும் அதிகப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆக முஸ்லீம்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம் பல்வேறு விதமான சூழ்ச்சிகளுக்கும் பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் ஆட்படுத்தப்பட்டாலும் கூட நாம் உறுதியாக இருக்கிறோம் என்பதற்காக இஸ்லாத்திற்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடியவர்கள் தங்களுடைய சூழ்ச்சியை நிறுத்தவில்லை. ஷைத்தான் அவர்கள் நிறுத்தவிட மாட்டான். ஷைத்தான் அவர்கள் நிறுத்தவிட மாட்டான். மேலும் மேலும் ஷைத்தானுடைய வேலையை செய்து கொண்டு தான் இருப்பான். ஷைத்தானுடைய அடிவர்களாக அவர்கள் அந்த சூழ்ச்சிகளையும் தங்களுடைய அநியாயக்காரமான திட்டங்களையும் மேலும் மேலும் நடைமுறைப்படுத்திக் கொண்டே தான் இருப்பார்கள். இதை நினைவில் கொண்ட சகோதரர்களே, சமீபத்தில் நடக்கக்கூடிய சில நிகழ்ச்சிகளை நாம் பார்ப்போம் என்னால், சமீபத்திலே இந்திய அளவிலே ஒரு மிகப்பெரிய மோடி வித்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது என்ன மோடி வித்தை? மோடி என்ற ஒரு அயோக்கியன் இஸ்லாத்திற்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக பல்லாயிரக்கணக்கான உயிர்களை கொண்ட அந்த நரபலி மோடி என்ற நரேந்திர மோடி, அவனை இந்தியாவில் ஒரு பெரிய ஹீரோவாகவும் பெரிய அவன் இந்தியாவை காக்க வந்த ஒரு சூப்பர்மேனாகவும், இவனுடைய பிரதமராகிவிட்டால் அல்லது இவன் உயர் பதவிக்கு வந்துவிட்டால் இந்தியாவே எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தப்பித்துவிடும் என்பது போன்றும் ஒரு மாய தோற்றத்தை, ஒரு மோடி வித்தையை மக்களுக்கு மத்தியிலே பரப பிரபலப்படுத்தப்படுகிறது, மக்களுக்கு மத்தியிலே பரப்பப்படுகின்றது. எதனால் இந்த மோடி வித்தை உருவாக்கப்பட்டது? இந்த மோடி வித்தையினுடைய நோக்கம் என்ன? இந்த மோடி வித்தையை உருவாக்குபவர்கள் யார் என்று பார்ப்போம் என்னால் சகோதரர்களே, இந்தியாவில் உள்ள முஸ்லீம்களை ஒட்டுமொத்தமாக துடை தெரிந்துவிட்டு இந்தியர் இந்தியாவை ஹிந்து ராஜ்யமாக உருவாக்க வேண்டும் என்ற ஆர் எஸ் எஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு, அந்த பயங்கரவாதிகளுடைய ஒரு கைக்கூலி அல்லது பயங்கரவாதிகளுடைய கள்ள குழந்தை, ஹராத்தில் பிறந்த கள்ள குழந்தை தான் இந்த நரபலி மோடி என்ற நரேந்திர மோடி. இந்த ஆர் எஸ் எஸ் என்ற பயங்கரவாத இயக்கம் இந்த நரேந்திர மோடியை ஒரு ஹீரோவை போன்ற காட்டி இரண்டு முறையாக நாம் ஆட்சியை இழந்து விட்டோம், இரண்டு முறையாக நாம் கொள்ளையடிச்சு கொள்ளையடிக்க முடியல, எல்லா கொள்ளையையும் ஆர் காங்கிரஸே அடிச்சுக்கிட்டு இருக்குது, அதனால அவர்களிடத்திலிருந்து ஆட்சியை பிடுங்கி நாம் கொள்ளையடிக்க வேண்டும் என்றாலும் அதே நேரத்தில் நம்முடைய சூழ்ச்சி திட்டமான முஸ்லிம்களை துடை தெரிய வேண்டும், இந்தியாவிலிருந்து முஸ்லிம்களை கருவறுக்க வேண்டும் என்ற நம்முடைய சூழ்ச்சி திட்டம் நிறைவேறி முஸ்லிம்களை ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து கருவறுத்து விட்டு இந்தியாவினுடைய மொத்த சொத்துக்களை நாம் கொள்ளையடிக்க வேண்டும் என்றால் இனி இருக்கக்கூடிய ஒரே வழி நாம் ஒரு வித்தியாசமான அணுகுமுறை அணுக வேண்டும். இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் செல்லா காசாகிவிட்டார்கள். அத்வானியிலிருந்து சுஷ்மா ஸ்வராஜிலிருந்து அருண் ஜேட்லியிலிருந்து எத்தனை பேர் பிரதமர் போட்டிக்கான வரிசையில் நின்றார்களோ அத்தனை பேரும் செல்லா காசுகளாகிவிட்டார்கள். இனி இருக்கக்கூடிய எவனாவது ஒரு அயோக்கியனை நாம் பெரிய ஆளாக காட்டினால்தான் உண்டு என்றுதான் அவர்களுடைய சாய்ஸ் தேர்ந்தெடுத்தார்கள். நரேந்திர மோடி என்ற இந்த மோடி மஸ்தானை இவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். ஆர் எஸ் எஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு. இந்த ஆர் எஸ் எஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு தன்னுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தி நரேந்திர மோடியைத்தான் இவர்கள் பிரதமராக அறிவிக்கப் போகிறார்கள் என்று தெரிந்தவுடன் மூத்த தலைவராக அந்த போட்டியிலே முதல் இடத்திலிருந்த அத்வானிக்கு ரத்தம் துடிக்க ஆரம்பித்து விட்டது. ஆஹா, நாம் வாழ்நாள் முழுவதும் இந்த பயங்கரவாத ஆர் எஸ் எஸ் காண்டி உழைத்தோம், இந்த ஆர் எஸ் எஸ் அமைப்புக்காண்டி உழைத்தோம், கடைசி காலத்தில் சாவும் போதாவது நாம் ஒரு பிரதமர் என்ற பெயரோடோ அல்லது முன்னாள் பிரதமர் என்ற பெயரோடோ சாவணும் என்ற ஒரு வாழ்க்கையின் குறிக்கோளாக இருந்த அத்வானிக்கு மயக்கம் வர ஆரம்பித்து விட்டது. ஆஹா, நம்முடைய கனவிலே இந்த ஆர் எஸ் எஸ் மண்ணை அள்ளி போடுகிறது என்று நரேந்திர மோடிக்கு எதிராக குரல் எழுப்பி என்று ராஜினாமா என்ற நாடகத்தை நடத்தினார். உடனே ஆர் எஸ் எஸ் என்ன செய்தது? அத்வானியை கூப்பிட்டு தலையில தட்டி போ பெரிய ஆளை கூட்டுவான்னு அனுப்பி விட்டுடுச்சு. பெரிய ஆளை கூட்டுவா போ அப்படின்னு நான் தலையில தட்டி அத்வானியை உட்கார வச்சுட்டு, இந்த நரேந்திர மோடி தான் மிகப்பெரிய ஹீரோ, இந்தியாவை காக்க வந்த சூப்பர்மேன், இவர் தான் இனி இந்தியாவை பாதுகாக்க போகிறார் என்ற ஒரு மாய தோற்றத்தை, ஒரு மோடி வித்தையை இந்த பிஜேபியும் இந்த ஆர்எஸ்எஸும் அந்த ஆர்எஸ்எஸ்க்கு துதிபாடக்கூடிய மீடியாக்களும் இன்று அரங்கேற்றி வருவதை பார்க்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பு சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சஹர் நேர நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுடைய மார்க்க சம்பந்தமான உங்களுடைய சந்தேகங்களுக்கு பதிலளித்து வருகின்றேன். இந்த ஆண்டு உலகில் உள்ள முஸ்லிம்கள் சந்திக்கக்கூடிய விதவிதமான பிரச்சனைகள், விதவிதமான குழப்பங்கள், அவைகளுக்கு என்ன தீர்வு என்று தெரியாமல் அலையக்கூடிய அவலங்கள், இவற்றையெல்லாம் நாம் விவாதிப்பதற்காக பிரச்சனைகளும் தீர்வுகளும் என்ற தலைப்பிலே உலக முஸ்லிம்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் அதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வை பற்றியும் ஒரு நல்ல வித்தியாசமான நிகழ்ச்சி ஒன்று இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தர இருக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நல்ல முறையிலே ஒளிபரப்பாவதற்கு உங்களுடைய வியாபார ஸ்தாபனங்களுடைய விளம்பரங்கள் எங்களுக்கு தேவைப்படுவதால் அருமை சகோதரர்கள் உங்களுடைய வியாபார ஸ்தாபனங்களின் விளம்பரங்களை எங்களுக்கு கொடுத்து இந்த நிகழ்ச்சி சிறப்பாக வெளிவர, சமுதாயத்திற்கு பயன்பெற நீங்கள் எல்லாம் உதவி செய்யுமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அது சம்பந்தமான தொடர்புக்கு seven four one eight one eight six two four zero ஏழு நான்கு ஒன்று எட்டு ஒன்று எட்டு ஆறு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு மிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அதனுடைய விளைவு சமீபத்தில் இந்த நரபலி மோடி ஒரு பத்திரிகைக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். அந்த பேட்டியிலே சொல்லுகின்றார், அதாவது இதற்கு முன்னால் கரண் தாப்பர் என்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர் நரேந்திர மோடியை பேட்டி காணுகின்றார் ஒரு பிரபல தனியார் டிவிக்காக. அந்த கரண் தாப்பர் கேட்கிறார் நரேந்திர மோடியை உட்கார வைத்து, உங்களுக்கு எப்படி இரவிலே தூக்கம் வருகிறது? அவர் கேட்ட வார்த்தை, உங்களுக்கு எப்படி இரவிலே தூக்கம் வருகிறது என்று கேட்டார். நரேந்திர மோடி சொன்னார், என்ன திடீர்னு இப்படி கேள்வி கேட்கிறான், என்ன என்ன சொல்றீங்க புரியலையே. அவர் கேட்கிறாரு, ஆயிரக்கணக்கான மக்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்களே, ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அப்பாவி பெண்கள் கற்பழிப்பு சூறையாடப்பட்டார்களே, பச்சிளம் குழந்தைகள் கருவை கிழித்து அந்த குழந்தையை எடுத்து ஈட்டியில குத்தி கோழியை சுடுற மாதிரி நெருப்பில் சுட்டார்களே, பெட்ரோல் ஊற்றி கொளுத்தினார்களே, இவர்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் உங்களை நிம்மதியாக தூங்க விடுகிறதா என்று கேட்டார். உடனே Narendra Modi off the camera, off the camera, camera நிறுத்து, கேமரா நிறுத்து என்று சொல்லிவிட்டு தண்ணி வாங்கி குடிக்கிறாரு. இதை பார்த்த பிரபலமான காட்சி மீடியாக்கள்லே யூடியூப்லாம் இன்னைக்கு இருக்குது. தண்ணியை வாங்கி குடிக்கிறாரு. குடிச்சிட்டு வேற கேள்விக்கு போலாமா, அந்த ரிப்போர்ட்டருடைய அந்த இன்டர்வியூல வேற கேள்விக்கு போலாமா என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த கரண் தாப்பர் மீண்டும் கேட்கிறார், இல்லை அதே கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் சொன்னாதான் அடுத்த கேள்விக்கு போகலாம், அந்த கேள்விக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, உங்களுடைய தூக்கத்தை இந்த அப்பாவி மக்களுடைய கூக்குரல் குலைக்க கலைக்கவில்லையா, உங்களுக்கு எப்படி நிம்மதியான தூக்கம் வருது, இதை மட்டும் சொல்லுங்க அப்படின்றாரு. ரெண்டு மூணு தடவை மறுத்து மறுத்து பார்த்தார், வேற கேள்வி வேற கேள்வி, நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின். அவர் சொல்ற இதுதான் கொஸ்டின், இதுக்கு பதில் சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின் போங்கன்றாரு. உடனே விறுவிறுன்னு எழுச்சி வெளியே போயிட்டார் ஸ்டுடியோ விட்டு, பதிலே சொல்லாமல். இது மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். உலகமே பார்த்து இந்த நரேந்திர மோடியுடைய இந்த செய்கையை பார்த்து அவர் கேட்கக்கூடிய அந்த கரண் தாப்பர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் இவன் திக்கி திணறியதையும் தண்ணி வாங்கி குடிச்சதையும் அப்புறம் எழுச்சி வெளியே போனதையும் உலகமே பார்த்து கை கொட்டி சிரித்தது. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான வெறி பிடித்த மத வெறி பிடித்த இந்த நரேந்திர மோடி இப்போது சமீபத்தில் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கும் பொழுது, ஒரு இன்டர்நேஷனல் மீடியாவுக்கு பேட்டி அளிக்கும் பொழுது அதிலே கேட்கிறார்கள், இதே குஜராத் ரியோட்டை பற்றி, குஜராத்திலே ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்களே, அதிலே உங்களுடைய மேற் பேரும் குற்றவாளியாக சிபிஐயிலும் இன்ன பிற குற்றச்சாட்டுகளிலும் இன்ன பிற அரசு துறைகளிலும் உங்களுடைய பேரும் சேர்க்கப்பட்டிருக்கிறது, சுப்ரீம் கோர்ட் உங்களை கண்டித்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது அதற்கு இந்த நரேந்திர மோடி சொன்ன பதில் என்ன? நான் கார் ஓட்டிக்கிட்டு போறேன், கார் ஓட்டிக்கிட்டு போகும்பொழுது ஒரு செல்ல பிராணி நாய்க்குட்டி என் கார் சக்கரத்தில் சிக்கி செத்து போச்சுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? வருத்தப்பட்டு உதறி தள்ளிட்டு போயிட்டே இருக்க முடியுதா? அங்க உட்கார்ந்து நான் ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு இருக்க முடியும்? ஒரு நாய்க்குட்டி என்னுடைய வாகனத்தில் சிக்கினால் நான் கொஞ்ச நேரம் வருத்தப்படுவேன், அடடா பாவம் மாட்டிக்கிச்சே, அநியாயம் உருவி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் பாட்டு உதறி தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன். அதுக்காண்டி உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு அழ முடியும் என்ற இந்த திமிர்த்தனமான வார்த்தையை உளறுவதற்கு இவனுக்கு தைரியம் கொடுத்தது அவனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பயங்கரவாத ஆர் எஸ் எஸ் அமைப்பு. எல்லா தலைவர்களும் கீழே தள்ளிவிட்டு இவன் தான் ஹீரோ என்ற ஒரு மாய தோற்றத்தை ஆர் எஸ் எஸ் ஏற்படுத்ததாலும் அந்த ஆர் எஸ் எஸ் கைப்பாவையாக அந்த ஆர் எஸ் எஸ் செல்ல மடியிலே இந்த நரேந்திர மோடி தவழ்வதால் இவனுக்கு ஏற்பட்ட ஒரு திமிர்தான் இந்த வார்த்தை. ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டது, ஆயிரத்திற்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் பெண்கள் கற்பழிக்கப்பட்டது, நூற்றுக்கணக்கான சிசுக்கள் தீயிலே போட்டு கொளுத்தப்பட்டது. இதெல்லாம் சக்கரத்தில் மாட்டின நாய்க்குட்டியாம் இந்த நாய் பையன் சொல்கின்றான். நாய்க்குட்டி என்று முஸ்லிம்களை வர்ணிக்கக்கூடிய அளவுக்கு, நாய்க்குட்டி என்று கேவலப்படுத்தக்கூடிய அளவுக்கு இவனுக்கு திமிரையும் தைரியத்தையும் கொடுத்தது இந்த ஆர் எஸ் எஸ் என்ற பயங்கரவாத அமைப்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சும்மா விட மாட்டான் இந்த அநியாயக்காரனை. இந்த அநியாயக்காரனை அல்லாஹ் சும்மா விட மாட்டான். இதற்கு முன்னால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக குறைஷிகள் செய்யாத சூழ்ச்சியா, அபூஜஹல் பேசாத பேச்சா, அபூலஹப் விடாத வார்த்தைகளா, அல்லது அநியாயக்காரர்கள் செய்யாத சூழ்ச்சிகளா பெருமானாரை கொல்வதற்கு, முஸ்லிம்களை கொல்வதற்கு? அந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பதில் சொல்கின்றான். பல் ஸுய்யின லில்லதீன கஃபரு மக்ருஹும், இந்த காஃபிர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சி அலங்காரமாக காட்டப்பட்டு விட்டது. நான் ஐயாயிரம் பேரை கொன்னேன், என்னை யார் என்ன செய்ய முடிஞ்சது? சுப்ரீம் கோர்ட் என்ன ஏதாவது செய்ய முடிஞ்சதா? சிபிஐ என்ன ஏதாவது செய்ய முடிஞ்சதா? பார்லிமெண்ட் என்ன ஏதாவது செய்ய முடிஞ்சதா? மீண்டும் மீண்டும் அந்த குஜராத்துக்கு நான் தானே முதலமைச்சராக வந்து கொண்டிருக்கிறேன், என்னை யார் என்ன செய்ய முடியும் என்ற அகம்பாவம் அவர்கள் செய்த சூழ்ச்சிகளை அவர்களுக்கு அலங்கரித்து காட்டுகின்றது. நீ நல்ல சூழ்ச்சி பண்ணியிருக்கிற, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேலை பண்ணியிருக்கிற, இதே வேலையே குஜராத்தில் நடத்தின வேலையே இந்தியா முழுவதும் நடத்து என்று அவர்களுக்கு அந்த சூழ்ச்சி காஃபிர்களுக்கு அலங்கரிக்க காட்டப்பட்டு விட்டது. ஃபசுத்து அனி சபீல், அதனால் நேரான பாதையை விட்டோம், நேரான மார்க்கத்தை விட்டோம், நியாயமாக சிந்திப்பதை விட்டோம் அவர்கள் தடுக்கப்பட்டு விட்டார்கள். நியாயமான சிந்தனை அவனுக்கு வராது, நேரான எண்ணங்கள் வராது, நியாயமான கோரிக்கை வராது. அவனுடைய சிந்தனையில் எல்லாம் அவன் செய்த அட்டுழியங்களும் அவன் செய்த சூழ்ச்சிகளும் மிகப்பெரிய வெற்றியை தனக்கு கொடுத்ததாக ஒரு அகந்தையையும் ஒரு மமதையையும் ஏற்படுத்தி அந்த அகந்தையின் வெளிப்பாடுதான் அவனுடைய சூழ்ச்சி அவனுக்கு அலங்கரிக்க காட்டப்பட்டு விட்டது. இதே மூணு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி குஜராத் கலவரத்தை பற்றி கரண் தாப்பர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ஸ்டூடியோ விட்டு ஓடிய நரேந்திர மோடி இன்னைக்கு தைரியமாக சொல்கின்றான், முஸ்லிம்கள் எல்லாம் நாய்க்குட்டிகள், சக்கரத்தில் நாய்க்குட்டி அடிபட்டு செத்தா என்ன பண்ணணும்? கீழே குனிஞ்சு பார்க்கணும், அச்சச்சோ பாவம் அப்படின்னு போய்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். உட்கார்ந்து உட்கார்ந்து ஒப்பாரியா வச்சு அழுதுட்டு இருக்க முடியும் என்று கேட்கின்ற அளவுக்கு அவனுக்கு திமிரையும் தைரியத்தையும் கொடுத்தது அவனுடைய ஷைத்தான் அவனுக்கு அலங்கரித்து காட்டிவிட்டான். அவனுடைய ஷைத்தான் அவனுடைய செயலை அலங்கரித்து காட்டிவிட்டான். இதைத்தான் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், பல் ஸுய்யின லில்லதீன கஃபரு மக்ருஹும், இந்த காஃபிர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாம் அலங்கரித்து காட்டப்பட்டு விட்டன. ஃபசுத்து அனி சபீல், அதனால் நேரான பாதையை விட்டு, நேரான சிந்தனையை விட்டு அவர்கள் தடுக்கப்பட்டு விட்டார்கள். ஒமை யுதலில் இல்லாஹு ஃபமா லஹு மின் ஹாத், யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ அவனுக்கு யாராலும் நேர்வழி காட்ட முடியாது. அது நரேந்திர மோடியாக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விட்டானோ அவர்களுக்கு நேரான வழி என்பது கிடையாது. ஓ மக்கரு மக்கரன் ஓ மக்கர்னா மக்கரன், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள், செய்து கொண்டே இருக்கட்டும், நாமும் சூழ்ச்சி செய்வோம். ஒஹும் லா யஷ்உரூன், அவர்கள் புரியாதபடிக்கு, அவர்களுக்கு விளங்காதபடிக்கு. அவன் நினைப்பான், நம்ம பெரிய சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம், நம்ம திட்டம் போட்டு பிளான் பண்ணி மீடியாக்களை கையில வச்சு கார்பரேட் கம்பெனிகள் மீடியாக்களுக்கு பணத்தை கொடுத்து நாம் அப்படியே ஒரு பெரிய தோற்றத்தை ஏற்படுத்தி நம்ம பிரதமர் ஆயிடலாம்னு சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறான். ஓ மக்கரன் ஆகும் மக்கரன், நாமும் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வோம். ஒஹும் லா யஷ்உரூன், அது அவனுக்கு தெரியாது.
அது அவனுக்கு தெரியாது, அவனுக்கு புரியாது, அவனால் விளங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு சூழ்ச்சி செய்வோம். ஃபன்லுர் கைஃப கான ஆகிபத்து மக்ரிஹிம், இந்த அநியாயக்காரர்களுடைய சூழ்ச்சியின் இறுதி முடிவு என்ன ஆகிறது என்று பொறுத்திருந்து பாருங்கள். ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், பொறுத்திருந்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை ரப்புல் ஆலமீன் நிச்சயமா முறியடிப்பான். அதே நேரத்தில் சகோதரர்களே, இந்த நரேந்திர மோடி செய்யக்கூடிய இந்த அவதூறு பிரச்சாரம், இவனை வந்து ஒரு பெரிய சூப்பர்மேனாகவும் இவனை வந்து ஒரு பெரிய ஹீரோவாகவும் காட்டுவதற்காக இவன் செய்யக்கூடிய இந்த பைத்தியகரத்தனமான கீழ்த்தரமான பிரச்சார விளம்பரம் அவ்வப்போது சந்தி சிரிப்பதையும் பார்க்கின்றோம். உத்தரகாண்டிலே மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை ஏற்பட்டு வெள்ளம் ஏற்படுகின்றது. அந்த வெள்ளத்திலே எல்லா மக்களும் அவர்களால் முடிந்த அளவுக்கு உதவிகள் செய்கிறார்கள். அவர்களால் முடிந்த அளவுக்கு போய் தங்களால் முடிந்த பண உதவியோ பொருளாதார உதவியோ செய்கிறார்கள். உடனே அந்த நேரத்திலும் ஒரு அரசியல் செய்து விளம்பரம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு ஒரு திட்டம் வகுத்தான். போய் நரேந்திர மோடி நேர சூப்பர்மேன் மாதிரி போய் இறங்குறார் உத்தரகாண்டில். இறங்கி எண்பது இனோவா வேன்களாம், இருபத்தஞ்சு லக்ஸுரி பஸ்ஸுகளாம், நாலு போயிங் பிளைட்டுகளாம், இது எல்லாத்தையும் கொண்டுட்டு போய் அஞ்சு ஐஏஎஸ் ஆபீசர், ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு ஐஎஃப்எஸ் ஆபீசர், இவங்களை பூரா கூட்டிட்டு போய் அப்படியே இவரே முன்னாடி நின்று அப்படியே சூப்பர்மேன் மாதிரி குஜராத்திகளை பூரா பதினஞ்சாயிரம் பேர் அள்ளிட்டு வந்துட்டாராம் டெல்லிக்கு. பதினஞ்சாயிரம் பேர் உத்தரகாண்ட்லேருந்து டெல்லி காப்பாற்றி கொண்டு வந்துட்டாரு என்ற ஒரு பச்சை பொய் பிரச்சாரத்தை, ஒரு கேவலமான கீழ்த்தரமான விளம்பரத்தை மீடியாக்கள் மூலமாக கட்டவிழ்த்து விட்டான். என்ன ஆனது? இந்திய மக்கள் ஒரேடியாக முட்டாள்கள் இல்லையே, ஒரேடியாக பைத்தியக்காரர்கள் இல்லையே. கேட்டாங்க, சரிப்பா எண்பது இனோவா, நாலு இருபத்தஞ்சு லக்ஸுரி பஸ்ஸு, நாலு போயிங் ஃப்ளைட்டு, இது மொத்தத்திலே கூட்டு வந்தாலும் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கூட்டு வர முடியாதப்பா, ரெண்டாயிரம் பேருக்கு மேலே கூட்டு வர முடியாது. எண்பது இனோவாவில் கூட்டு வந்திருக்கிறேன், அதே மாதிரி இருபத்தஞ்சு பஸ்ஸில் கூட்டு வந்திருக்கேன், லக்ஸுரி பஸ்ஸில் நாலு போயிங் ஃப்ளைட்டில் கூட்டு வந்திருக்கிறேன். இவ்வளோ கூட்டு வந்தால் கூட மொத்தத்தில் ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மேலே கூட்டு வர முடியாதப்பா. இவர் எப்படிப்பா சூப்பர்மேன் மாதிரி பதினஞ்சாயிரம் பேர் கூட்டு வந்தார் என்று பாமர மக்கள் கூட கேள்வி கேட்க ஆரம்பித்தவுடன் உடனே பிஜேபி பல்ட்டி அடிச்சது அப்படின்னு நரேந்திர மோடி சொல்லல, மீடியாக்கள் தான் சொன்னாங்க. நரேந்திர மோடி சொல்லல, நான் காப்பாத்தினேன்னு சொல்லல, அது மீடியாக்கள் தான் சொன்னாங்க. மீடியாக்கள்லாம் எப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நரேந்திர மோடி ஒரு ஹீரோங்கிறதுனால அவர் பின்னாடியே போறாங்க, அவர் பூரா வாட்ச் பண்றாங்க, அவர் அப்படியே ஃபாலோ பண்றாங்க, அவர் செய்யற காரியத்தை எல்லாம் ஃபிளாஷ் பண்றாங்க, இது என்ன தப்பு என்று பிஜேபி தன்னுடைய குதர்க்கத்தனமான அல்லது சூழ்ச்சித்தனமான ஒரு வாதத்தை முன்வைத்தது. அருமைக்குரியவர்களே, இந்த போடக்கூடிய எலும்புக்கு வாலாட்டக்கூடிய இந்த கேடுகட்ட மீடியாக்கள், அசிங்கமான மீடியாக்கள், இவர்களெல்லாம் இன்றைக்கு ஒரு பெரிய சூழ்ச்சி திட்டம், ஒரு லாபி பண்ணி, மீடியா லாபி பண்ணி நரேந்திர மோடி ஒரு ஹீரோ மாதிரி காட்டுறாங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கு நரேந்திர மோடி வந்தால்தான் இந்தியாவே உய்வு பெறும், இந்தியாவுக்கே விடிவு காலம் வரும் என்பதை போன்ற ஒரு லாபியை மீடியாக்கள் செய்கின்றன. எதற்காக? மீடியாக்களுக்கு அதனால் என்ன பிரயோஜனம்? மீடியாக்களுக்கு என்ன பலன் என்றால், சகோதரர், இன்றைய குஜராத்தை பொறுத்தவரையிலே நரேந்திர மோடி நூற்றுக்கு நூறு அங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு, வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு இந்தியர்களுடைய ரத்தத்தையும் இந்தியருடைய வளத்தையும் உறிஞ்சி தங்கள் நாட்டுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இந்த வெளிநாட்டு சக்திகளுக்கு நரேந்திர மோடி பச்சை கம்பளம் விரித்து தன்னுடைய மாநிலத்தில் அனுமதி கொடுத்திருக்கின்றார். அதனால் வந்து அந்த குஜராத்தினுடைய வளத்தை சுரண்டி அந்த மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி சம்பாதிக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகள், கோடி கோடியாக கொழுக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகள் இந்த குஜராத்தில் நரேந்திர மோடி முதலமைச்சராக இருக்கும் பொழுது நமக்கு இவ்வளோ வசதி செஞ்சு கொடுத்துருக்காரு, இவர் இந்தியாவுக்கே பிரதமர் ஆயிட்டாருண்டா, அப்ப இன்னும் நம்ம நிறைய கொழிக்கலாம், நிறைய கொள்ளடிக்கலாம், இந்தியாவுடைய வளத்தையும் இந்தியருடைய ரத்தத்தையும் மொத்தமாக உறிஞ்சிடலாம் என்று இந்த அந்நிய கார்ப்பரேட் கம்பெனிகள் திட்டமிட்டு நரேந்திர மோடியை எப்படியாவது இந்தியாவுக்கு பிரதமராக கொண்டு வந்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த அந்நிய கார்ப்பரேட் சக்திகள் கைகோர்த்து கொண்டு மீடியாக்களுக்கு பெரிய அளவிலே பணத்தை கொடுத்து, என்றால் மீடியாக்களை பொறுத்தவரையிலே ஏதோ விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில நல்ல மீடியாக்கள் இருக்கலாம், இல்லை என்றால் நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மீடியாக்கள் போடக்கூடிய எலும்புகளுக்கு வாலாட்டக்கூடிய ஜீவன்கள் தான் அவைகள். எலும்புகளுக்கு வாலாட்டக்கூடிய ஜீவன்கள், அந்த எலும்புகளுக்கு வாலாட்டக்கூடிய அந்த ஜீவன்களுக்கு போட வேண்டிய எலும்பை போட்டு கொடுக்க வேண்டிய செய்தியை கொடுக்கும் பொழுது அவர்கள் அந்த செய்தியை மக்களுக்கு மத்தியிலே கருத்து கற்பழிப்பு செய்து கருத்து கற்பழிப்பு செய்து செய்தி கற்பழிப்பு செய்து மக்களுக்கு மத்தியிலே அந்த பொய்யை திணிக்கின்றன பொய்யை திணிக்கின்றன. அந்த திணிக்கப்பட்ட பொய்யை பார்த்து மக்கள் ஏமாந்து விடுவார்கள். இவரை பெரிய ஹீரோவா நினைப்பாங்க, இவரை பெரிய ஒரு நல்லவரா நினைப்பாங்க, இவர் செஞ்ச குஜராத்தில் பண்ண அநியாயங்கள்லாம் மறந்து போயிடும் என்று சூழ்ச்சி திட்டமிட்டு இந்த மாதிரி சூழ்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் இதற்கெல்லாம் மேலான சூழ்ச்சியாளன். இந்த சூழ்ச்சிகளை ஒருபோதும் ரப்புல் ஆலமீன் வெற்றியடைய விடமாட்டான். ஆகவே அருமைக்குரியவர்களே, நாம் இந்த நேரத்திலே முஸ்லீம்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்னைக்கு பார்க்கிறோம் ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில், அதாவது வெகுஜன மக்களை தாண்டி படித்த மக்கள், லிட்ரேட் பீப்புள் பார்க்கக்கூடிய இந்த ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் நரேந்திர மோடி தன்னை பற்றி எழுதுவதற்கென்று சுமார் ரெண்டாயிரம் பேரை பணம் கொடுத்து நியமித்திருக்கிறான். ரெண்டாயிரம் பேரை செயற்கையாக போலித்தனமாக பணம் கொடுத்து நியமித்திருக்கிறான். நீ என்னை பத்தி எந்த கமெண்ட் வந்தாலும் அதுக்கு பதில் கொடுக்கணும், நீ என்ன செஞ்சாலும் என்னை பத்தி ஆஹோன்னு எழுதணுண்டு இவன் ஃபேஸ்புக்கிலும் ட்விட்டரிலும் இவனை பற்றி எழுதுவதற்கென்றே, இவனை பற்றி கமெண்ட் அடிப்பதற்கென்றே ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நியமித்திருக்கிறான். இதெல்லாம் யாருடைய நடைமுறைன்னு சொன்னா, உலகத்திலே மீடியாக்களை கையில் வைத்து இஸ்லாத்திற்கு எதிராகவும் தங்களுக்கு சாதகமாகவும் ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியை, பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய யூதர்கள் கற்றுக் கொடுத்த கலை. ஏனென்றால் ஆர் எஸ் எஸ் பொறுத்தவரையிலே தன்னுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அவ்வப்போது தங்களுடைய குருநாதர்களாக அவர்கள் கருதுவது இஸ்ரேலில் உள்ள யூதர்களைத்தான். அந்த யூதர்களுடைய வழிமுறையில் வந்த இந்த பார்ப்பனர்கள் தங்களுடைய மூதாதையர்களான யூதர்களோடு தொடர்பு கொண்டு அவர்கள் எப்படிப்பட்ட சூழ்ச்சி திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறார்களோ அதே திட்டத்தை அப்படியே பின்பற்றுபவர்கள் தான் இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள். பிஜேபி ஆட்சியில் இருக்கும் பொழுதும் சரி, ஆட்சியில் இல்லாத போதும் சரி, பல்வேறு ஆர் எஸ் எஸ் தலைவர்களும் பல்வேறு பிஜேபி தலைவர்களும் அவ்வப்போது இஸ்ரேலுக்கு செல்வதும், அங்குள்ள அந்த திங்க் டேங்குகளை சந்திப்பதும், அங்குள்ள பெரிய பெரிய அறிவுஜீவிகளை சந்திப்பதும் அதெல்லாம் இதற்குத்தான் காரணம். அப்படி அவர்கள் வகுத்து கொடுத்த, எப்படி அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக ஃபேஸ்புக்கிலும் இணையதளத்திலும் ட்விட்டரிலும் பல்வேறு விதமான சூழ்ச்சிகளை அரங்கேற்றியும் அவர்களுக்கு பெரிய வெற்றி கிடைக்கவில்லையோ, அதே தோல்விகரமான திட்டத்தை இந்த நரபலி மோடி தன்னுடைய மோடி வித்தையின் மூலமாக நடைமுறைப்படுத்த துடிக்கின்றான். நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் இவனுக்கும் வெற்றி கொடுக்க மாட்டான், தோல்வியைத்தான் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த நேரத்திலே முஸ்லிம்களாகி நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால் சகோதரர்களே, முக்கியமாக இப்பொழுது நாம் செய்ய வேண்டிய பணி, ஃபேஸ்புக்கிலோ ட்விட்டரிலோ தொடர்புள்ளவர்கள், ஃபேஸ்புக் பார்க்கக்கூடியவர்கள், ஃபேஸ்புக்கோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள், மீடியாக்களோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் இந்த நிறைய நரபலி மோடியினுடைய இந்த மோடி வித்தையை அம்பலப்படுத்த வேண்டும். ஏதோ பார்த்தோம் ரசிச்சோம் என்று இல்லாமல் நாமும் அதற்குள் போய் நம்மால் முடிந்த வேலையை செய்ய வேண்டும். இந்த நரேந்திர மோடி செஞ்ச வேலை என்ன, என்னென்ன அநியாயம் பண்ணியிருக்கிறான், என்னென்ன அட்டுழியம் பண்ணியிருக்கிறான், என்னென்ன ஃபித்னாக்கள் பண்ணியிருக்கிறான். இன்னைக்கு குஜராத்தை வந்து பெரிய ஏனோ உலகத்திற்கு தமிழ்நாடு இந்தியாவுக்கே முன்மாதிரி மாநிலமாக காட்டுகிறார்களே, அந்த குஜராத்தில் நடக்கக்கூடிய அவலங்கள் என்ன? ஏழை மக்கள் சாப்பாட்டு வழியிலும் செத்துட்டு இருக்கிறான், பாமர மக்கள், படிக்காத மக்கள் அதாவது பஞ்சத்தில் கடந்து கஷ்டப்பட்டு இருக்கிறான். ஆனா இவன் கார்பரேட் கம்பெனிகளுக்கு, அது அயல் நாட்டு அந்நிய நாட்டு கார்பரேட் கம்பெனிகளுக்கு பச்சை கம்பளம் விரித்து குஜராத் ஜொலிக்கிறது, குஜராத் அப்படியே உலகத்துக்கே முன்மாதிரியா இருக்கிற மாய தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்கான் என்ற இந்த உண்மைகளையும், குஜராத்தில் நடத்திய வன்முறை கொடுமைகளையும், இனிமேல் இந்தியாவுக்கு வந்தால் இந்திய மக்களுக்கும் இந்திய முஸ்லிம்களுக்கும் என்னென்ன பாதிப்பு ஏற்படும் என்பதையும் நாமும் அவனுக்கு எதிரான பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டும். அதே போன்று முஸ்லீம் அல்லாத மக்களிடத்திலே நாம் பழகும் பொழுது, பேசும் பொழுது இந்த நரேந்திர மோடியை பற்றியும் அவனை இயக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் பற்றியும் ஆணித்தரமாக சொல்ல வேண்டும். ஆர் எஸ் எஸ் எவ்வளவு மோசமான இயக்கம், எவ்வளவு கேடுகட்ட இயக்கம், இதுவரைக்கும் இந்தியாவிலே எத்தனை கலவரங்களை ஆர் எஸ் எஸ் நடத்தியிருக்கிறது, எத்தனை இனப்படுகொலைகள் நடத்தியிருக்கிறது, அத்தனை இனப்படுகொலையிலும் எத்தனாயிரம் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவல்களை எல்லாம் சேகரித்து நாம் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு மத்தியிலே இப்பொழுதே நம்மால் முடிந்த அளவுக்கு பிரச்சாரங்கள் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலும் கையேந்தி துவா கேட்க வேண்டும். குறிப்பாக ரமதான் மாதத்திலே நம்முடைய இபாதத்துகளும் நம்முடைய தக்வாவும் அதிகரிக்கக்கூடிய இந்த மாதத்திலே, நம்முடைய துவாக்கள் எல்லாம் கபூலாகக்கூடிய இந்த மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நரேந்திர மோடிக்கு எதிரான சூழ்ச்சியை அல்லாஹ் விரைவில் நிறைவேற்ற வேண்டும். இந்த நரேந்திர மோடியினுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் நாசமாக்க வேண்டும். இந்த ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சிகளை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் அழிக்க வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் அதிகமாக துவா செய்வோம். அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரில் எதிரிகளுக்கு எதிராக துவா செய்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளை இறக்கி உதவி செய்தான். உஹது போரில் துவா செய்தார்கள், அல்லாஹ் உதவி செய்தான். எத்தனையோ உலக வரலாறுகளை பார்க்கலாம். கம்மின் ஃபேத்தின் கலீலத்தின், எத்தனையோ மைனாரிட்டி படைகள், சிறுபான்மை படைகள், கலபத் ஃபேத்தன் கசீரத்தம் பீதினில்லா, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மிக பெரும் படைகளை, மிக பெரும் மெஜாரிட்டி படைகளை தோற்கடித்திருக்கின்றன அல்லாஹ் வாக்களிக்கின்றானே. அந்த வாக்குறுதிக்கேற்ப இந்தியாவிலே ஃபேத்தன் கலீலாக இருக்கக்கூடிய நாம், அதாவது சிறுபான்மை படையாக இருக்கக்கூடிய நாம், இந்த நரேந்திர மோடி போன்ற அயோக்கியர்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளை நம்மால் வெல்ல முடியும், வென்று காட்ட முடியும். எப்பொழுது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய சஹாபாக்களும் துவா செய்த உடனேயே அல்லாஹ் தன்னுடைய மலக்குகளுடைய படையை அனுப்பி வைத்தானே, அல்லாஹ் தன்னுடைய உதவிகளை அனுப்பி வைத்தானே, அதுபோன்று அல்லாஹ்வுடைய உதவிகளை கேட்டு பெறக்கூடிய தகுதியை நமக்குள்ளும் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
நமக்குள்ளும் வளர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் கேட்டால் அல்லாஹ் அந்த உதவியை கொடுப்பான் என்ற அந்த கேட்டு பெறக்கூடிய தகுதியை நமக்குள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அது என்ன தகுதி? நமக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள உறவை வலுப்படுத்திக் கொள்வது, நமக்கும் அல்லாஹ்வுக்குள்ள தொடர்பை வலுப்படுத்திக் கொள்வது, நமக்கும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்கும் உள்ள உறுதியான பிடிப்பை உறுதி செய்து கொள்வது, அல்லாஹ் கொடுத்த கட்டளைகளை, அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி கற்றுக் கொடுத்த சுன்னத்துகளை என்னுடைய வாழ்க்கையின் என் உயிர் உட்பட எவ்விலை கொடுத்தேனோ அதை நடைமுறைப்படுத்துவேன், பின்பற்றுவேன் என்ற அந்த உறுதிமொழியோடு இஸ்லாமிய வாழ்க்கை மேற்கொள்வோமேனால் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய உதவியை கேட்டு பெறக்கூடிய தகுதியை அல்லாஹ் நமக்கு தருவான். அல்லாஹ்வுடைய உதவியை கேட்டு பெறக்கூடிய தகுதியை நாம் பெற்றுவிட்டால் சகோதரர்களே, வேறு எந்த சூழ்ச்சியும் எதுவும் நம்மை செய்துவிட முடியாது. வல்ல ரப்புல் ஆலமீன் அத்தகைய தகுதியை நமக்கு தந்தருள்வானாக. அந்த தகுதிக்கு தகுதிக்குரிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. நாம் செய்யக்கூடிய துவாக்களை கபூல் செய்து அல்லாஹ் இந்த நரேந்திர மோடியினுடைய மோடி வித்தைகளையும் இந்த ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சிகளையும் அல்லாஹ் நாசமாக்குவானாக. அவர்கள் உலகத்திலே அல்லாஹ் கேவலப்படுத்துவானாக. அவர்களுக்கு அல்லாஹ் நசீப் இருந்தால் உலகத்திலே ஹிதாயத்தை கொடுக்கட்டும். அல்லாஹ்வுடைய தக்தீரிலே நரேந்திர மோடிக்கோ ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினருக்கோ பிஜேபி அமைப்பினருக்கோ ஹிதாயத் இல்லை என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் அவர்களை இந்த பூமியை விட்டு அல்லாஹ் சுத்தப்படுத்துவானாக, அப்புறப்படுத்துவானாக என்று துவா செய்வோம். நம்முடைய துவாவை நிச்சயமா வல்ல ரப்புல் ஆலமீன் கபூல் செய்வான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இந்நிகழ்ச்சி பற்றிய தங்களின் கருத்துக்களை தெரிவிக்க வெள்ளிமேடை மக்கா மஸ்ஜித், எட்நூத்தி இருபத்தி ரெண்டு அண்ணா சாலை, சென்னை இரண்டு. Phone four two one four one triple.